ராணுவத்தெல்லாம் தடுக்கிட்டு வர்றான். அப்ப என்ன செய்யறது திட்டம் வச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. என்ன செய்யணுங்கிறாங்க.
அப்ப நம்ம
நாம என்ன செய்யணும், என்ன செய்யணும் நல்லா சொல்லுவோம். அவங்க என்ன செய்யணும் அந்த நேரத்துல?
அவங்க நம்ம
இருபதாயிரம் பேர் அவங்க வர்றான், நீங்க நானூறு விடுறீங்க, என்ன செய்வீங்க?
அப்ப நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது தெரிஞ்சு இல்ல எப்படியோ ஒரு கருத்து கணிப்புலயோ ஏதோ ஒரு தெரிஞ்சு வெளியே சொல்றதா சொல்றாரு.
எப்படி காட்டு வரைக்கும் தெரியும்? வெளியே சொல்லாம நம்ம அப்படின்னு வந்தாங்க, என்ன செய்வீங்க?
வெளியே சேர்த்து வச்சுக்கிற ஆளுகளை கொண்டு வச்சு அவங்க எல்லாம் அனுப்பணும்.
இப்ப நம்மளுக்கு வந்து கேரளால ஆள் இருக்கிறாங்க, கர்நாடகா ஆள் இருக்கிறாங்க, ஆந்திரால ஆள் இருக்கிறாங்க, நம்மளுக்கு இந்த மாதிரி ஆள் இருக்கிறாங்கல்ல, அவங்க பண்ணிட்டு எங்க போக போறாங்க?
கேட்கறாங்கல்ல, அவங்க போய் ஆளுகளை கொண்டு வந்து
அவங்க பண்ணிட்டு திருப்பி தான் இருப்பாங்க. அப்ப நம்ம ஆட்களை கூட்டிட்டு திருப்பி அவங்க முடிக்க போறாங்க, என்ன தெரியுதா?
யாரு இருபதாயிரம் பேர் போய் அடையாளம் காணுங்க? நானூறு ஊர் இருக்கிற ஊர்ல வெளியூர்ல இருந்து இருபதாயிரம் பேர் அடிச்சு கொடுப்பீங்கன்னா அவன் எங்க அடையாளம் காணுங்க? என்ன
இப்ப நம்ம திருப்பி அதே மாதிரி பண்ணா அவங்க நம்மளுக்கு யாராவது வேணுமா?
எதுல
இப்ப நம்ம திருப்பி இருபதாயிரம் பேர் நம்ம போய் வேற மட்டும் நம்மளுடைய வேற
நீங்க வேற ஊர்ல இருக்கிறீங்க, அது மார்க்கத்துல உண்டா?
அப்பா
மார்க்கத்துல உங்களை அடிச்ச இருபதாயிரம் பேரை விட்டுட்டு உங்களை அடிக்காத வேற இருபதாயிரம் பேர் அடிக்கிறது மார்க்கத்துல அனுமதி இருக்குதா? உங்களை எவன் அடிச்சானோ அவன் அடிக்கிறதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்குது. ஏத்ததா அழைக்கும் பார்த்தது அழைக்கும் மிசிறி மாத்ததா அழைக்கும். உங்கள் மீது எவனாவது வரம்பு மீறினால் அவன் வரம்பு மீறிய அளவுக்கு அவனுக்கு எதிராக நீங்கள் வரம்பு மீறுங்கள் இருக்கு. அவனுக்கு எதிராக மீறணும். உங்களை அடிச்சுட்டு போன இருபதாயிரம் பேர் வேற ஆளு, வேற இருபதாயிரம் பேரு. நீங்க என்ன செய்யுங்கிறீங்க? ஒரு சம்பந்தம் இல்லாத அப்பா இருபதாயிரம் பேர் அடிக்கிறாங்கிறீங்க. இது இதுதானே Islam அவங்கள்ட்ட திருப்பி கேட்க வேண்டியதானே? அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, பயம் காட்டுறாங்கல்ல, பயம் காட்டுறது வாஸ்தவம். அந்த பயம் காட்டுவதற்கு அவங்க என்ன செய்யறாங்க, அங்கதான் நிக்கிறாங்க, அங்கதான் அங்கதான் மாட்டிக்குவாங்க. சரிப்பா இருபதாயிரம் பேர் வரும்போது நாங்க ஒண்ணும் செய்ய முடியாதுங்கிறோம். நீ இப்ப என்ன செய்யணுங்கிற, நீ என்ன செஞ்ச? அந்த அப்ப குஜராத் குஜராத்துக்கு செய்ய வேண்டியானே, குஜராத்தை கரெக்டா என்ன செய்வாங்க? அது ஒண்ணும் டைம் வரல, ஐம்பது வருஷம் செஞ்சுட்டான், நாங்க ஐம்பது வருஷம் திரும்பி செஞ்சோம், அவங்க பதில் சொல்லுவாங்க.
இப்போ இருபதாயிரம் ரூபாய் வந்துருவான்.
இப்ப இருபதாயிரம் பேர் வரல. இப்ப இப்போ வந்தாங்கண்ணே குஜராத் அத்தனை வந்தான். ஸ்பெயின்ல அடிச்சதெல்லாம் வாஸ்தவம். ஸ்பெயின்ல அடிச்சதுக்கு அந்த மாதிரி இங்க பிளான் பண்ணா இவர்கள் என்ன செஞ்சு காப்பாத்துவாங்களாம்?
நம்ம சட்டமன்றத்தை வச்சுக்கிறோம்னா அதை வச்சு
அதனால காப்பாற்றுவீங்களா? நானூறு பேர் ஒரு இருபதாயிரம் பேர் தப்பிச்சிருவீங்களா? நானூறு பேர் பிளஸ் போலீஸ் பிளஸ் ராணுவம் பிளஸ் எல்லா அரசாங்க அதிகார உதவியோட வரும்போது நீங்க நானூறு பேரை துப்பாக்கி வச்சிருந்தா தப்பிச்சிருவீங்களா?
அதாங்க
சரி, துப்பாக்கி எத்தனை பேர் துப்பாக்கி வச்சிருக்காங்க அவங்க?
அதுதான் ஆயுதங்கள் சேர்க்கணும், ஆயுதங்களை வாங்கணும், கொடுக்கணும்.
ஆயிரம் வச்சிருக்காங்களாமா? ஆளுக்கு ஒரு கத்தி வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? இதான் இதான் ஆயுதம். வாங்க, தைரியம் வாங்க சொல்லுங்க பார்ப்போம். இது மக்களை ஏமாத்துறதுனால அவங்க வாங்க மாட்டாங்க, வாங்கினா உள்ள போயிருவாங்க. அத மக்களை நம்ம மட்டும் ஏமாத்திக்கிறது. கவர்மெண்ட் பார்த்தானா ஒண்ணுமே அவங்க தெரியும், வெட்டு வெட்டு இது பத்திரிக்கை வைக்கிறதுக்காக உண்டாக்குன கூட்டம், வேற ஒண்ணுமே அவங்க கணக்கு பண்ணி வச்சிருக்கலாம். இதை வச்சு என்ன பண்ண போறாங்க? கராத்தையும் குங்குமம் சொல்லி கொடுத்தோம் அவங்க காப்பாற்ற நானூறு பேர் வந்து இருபதாயிரம் பேர் தற்காத்துருவானா? ஒரு துப்பாக்கி வாங்கி வச்சிருந்தாங்க, ஒண்ணும் செய்யல, அவங்க வச்சுக்கிறாங்களே. எங்களை போலீஸ் கண்காணிக்கலாம், நாங்க ஏதாவது பண்றோமா, எங்களை பிடிக்கிறாங்கன்னு கேட்டா என்ன அர்த்தம்? உங்களை ஏமாத்துறது சொல்றான்னு கரெக்டா வாங்கி வச்சிருக்காங்க. மக்களை ஏமாத்துறதுக்கு இது பண்ணாங்களே தவிர இது ஒன்னா நம்பர் பயந்தாங்குழி கூட்டம். தன்னை யார் காட்டிக் கொள்ளவில்லையோ அவர்கள் ஒண்ணுமே பண்ண மாட்டார்கள். தான் வந்து எந்த தியாகத்துக்கு தயாரா தலைவன் முன்னாடி வந்தா தான் அவர்களால் செய்ய முடியும் விளங்கி வச்சிருக்கிறாங்க.
இங்கேயே வரணும்.
இங்க நம்ம கூப்பிட்டு நம்ம
அவ்வளவு வேணாங்க. காயல்பட்டத்துல கலவரம் நடந்துச்சு. காயல்பட்டத்துல அவங்க இருக்கிறாங்க. அந்த குரூப் கொஞ்சம் என்ன பண்ணாங்க, யாரு போய் நின்றா ஆனா ஆஸ்பத்திரி அட்டாக் பண்ணாங்க. இப்ப போன வருஷம் ஊர்ல போட்டிருந்தவன் ஆஸ்பத்திரி அட்டாக் பண்ணும்போது யார் போய் நின்றா?
நாம தான்
காமுக பிள்ளைகள் போய் அடி வாங்கினாங்க. அடி வாங்கினா அடி கொடுத்து விரட்டினாங்க. இவங்க உங்களுடைய ட்ரைனிங் உங்க அந்த இதெல்லாம் இவங்க மிலிட்டர்லாம் என்ன ஆச்சுன்னா அந்த ஊர்ல இருந்தா அவன் எங்க ஆள் இருந்தது தெரியல, ஓடி போயிட்டானே. எவனா ஒருத்தனுக்கு நீங்க யாருக்கும் காட்டாத பயங்காட்டி பயங்காட்டி ஒரு ஜிஹாத் பண்ற கூப்பிடுறாங்க.
தேடுறான்னு தெரிஞ்சாலுமே ஓடிடுவாங்க.
ஜிஹாத் பண்றது போறவன் நான் தாண்டா இப்ப என்ன சொல்றேன், நெஞ்சு நிமித்தணும். இவங்களுடைய ட்ரைனிங் என்ன கொடுத்து விட்டுருவான். இது எப்படி நிப்பான்? இப்படி பயங்காட்டி பயன் பேருக்கு ஜிஹாது உள்ளுக்குள்ள அவனும் பழகிட்டான். காமுகாரனுக்கு வெளிப்படையா என்ன விரும்பணும் இல்லைன்னு சொல்றான். ரெண்டு அடிச்சான். அதுக்கு வந்து ஒரு கனவு வந்துச்சேன். இதே ஜெயலலிதா முந்தின கவர்மெண்ட் அப்போ நான் பதிமூணு வருஷமா இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்ணாங்க? நாகூர்ல வந்து என்ன பண்ணாங்க?
கோயம்புத்தூர்
கோயம்புத்தூர்ல வந்து என்ன பண்ணாங்க?
தொண்ணூத்தி ஏழுல அது தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டுல
கோயம்புத்தூர்ல என்ன பண்ணாங்க? ஒண்ணும் பண்ணல, பண்ண மாட்டேன். ஏன்னு சொல்லுங்களேன், அவர்கள் கொடுக்கிறது வந்து உள ரீதியான வீரமே கிடையாது. வீரியமா இருக்கிறவனையும் வீரம்ங்கிற பேர்ல கோழையாக்குறவங்க செய்யறாங்க. என்ன கோலை? அவன்கிட்ட பேசுறாரு, அவன்கிட்ட பேசுறாரு, இவன்கிட்ட பாத்துறாரு, சலான் சொல்லிடுறாரு, பொய் சொல்லு, சத்தியம் பண்ணு. நீங்க என்ன பேர் என்ன மனிதன் கை கலாதிகளா
எனக்கு ரெண்டு பின்னாடி ரெண்டு பேர் போன பண்றாங்க.
ஃபாலோ பண்ணிக்கிறாங்க நீங்க இப்படின்னா இவன் எப்படி வந்து ஜெயில் கொடுக்க தயாரா இருப்பான்? இவன் எப்படி வந்து களத்தில் நிற்பான்? எப்படி அரியானை தயாரா இருப்பான்? அப்ப இவர்கள் வந்து பயங்காட்டி பயங்காட்டி அதுக்கு பேர் ஜிஹாதுங்கிறாங்களே, இவர்களால் என்ன செய்ய முடியும்? தமிழ்நாட்டிலே ஒன்றும் செய்யலாது உங்களுக்கு.
கொள்கையே வெளிப்படையா சொல்றது இல்ல.
என்ன கொள்கை கொள்கை கொள்கை?
கொள்கையே சொல்றது இல்ல.
அதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு எந்தெந்த ஊர்ல ஏற்படுத்தோ அந்த ஊர்ல என்ன பண்ணாரு? அவர்கள் வாக்குமூலம் சொல்லிட்டாங்க, சொல்லிட்டாங்க நாங்க ஏதாவது மாட்டணுமா, நாங்க ஏதாவது பண்ணணுமான்னு சொல்றாங்க. அப்ப அதுல என்ன செய்ய முடிஞ்ச மாட்டி நடக்குது. பதிமூணு வருஷமா ஒண்ணுமே பண்ணவே நடக்குது, அதான் மாட்டல. விஷயம் வாங்கி போச்சா?
குறுகிய கால திட்டம், குறுகிய மன திட்டம் தான் அது.
ம்
நீண்ட கால திட்டமா அவர்களிடம் இல்லாதவர்கள் பின்னால எப்படி போறீங்க?
ம்
நாளைக்கே பாபர் மசீதை குடி கொடுத்துட்டா இந்த இயக்கமே ஸ்தம்பித்து போயிடும்.
ம் ஆமா,
அப்படி ஸ்தம்பித்து போபவர்கள் பின்னாடி ஏன் போகணும் என்பதுதான்.
ஓ, சண்டை பிடிக்கிறதே சண்டை பிடிக்கணுமா? தேவைதான் சண்டை பிடிக்கணும். தேவையில்லைன்னு ஆயிட்டா எது சொல்றோம்? எது கத்துறோம்? ஒரு விஷயத்துக்காக கத்துறோம். பாபர் மசூதி கிடைச்சா பாபர் மசூதி கிடைச்சுன்னு அர்த்தம் கிடையாது. இந்த மாதிரியான சட்ட மீறல் எதுவுமே நடக்காதுன்னு அதுக்கு அர்த்தம். அப்பதான் கிடைக்கும் உங்களுக்கு. நான் செஞ்சவங்கலாம் தப்புன்றது நிரூபணமான பிறகு அவர்கள் இவ்வளவு பகிர பிரயத்தனம் பண்ணி அவங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னா, நமக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா இனிமேல் நமக்கு அது மாதிரி நடக்காது என்ற ஒரு நிலை உண்டாகி போயிடும். அப்ப நமக்கு தேவையில்லை. சண்டை பிடிக்கணும்னு சண்டை பிடிக்கணுமா? அதாவது அதாவது தூர நோக்கு தூர நோக்கு தொலை நோக்குங்கிறாங்க பாருங்களேன். தொலை நோக்குன்னு சொல்றதை பூராவுமே எல்லாரும் ஏமாத்துறோம். கண்ணு முன்னாடி காட்டணும், இந்த இன்னும் செய்ய போறோம், இன்னும் செய்ய போறோம்னு சொல்லணும். தூர நோக்கு தூர நோக்கு நடக்காத ஒண்ணு, காம நாள் வரைக்கும் நடக்காத ஒண்ணு சொல்லி சொல்லி மக்களை ஏமாத்துறது வந்து அது சரியா வராது. இதான் எங்க திட்டம். இடம் ஒதுக்கிடுவோம். இடம் ஒதுக்கிறதுக்கு அப்புறம் என்ன, வேலை இல்லாம சும்மா இருக்க மாட்டோம். வேலை இருந்தா வேலை எடுத்துட்டு போயிட்டு இருப்போம். இந்த அரசாங்கத்தோட சண்டை போடுறதை விட்டுவிட்டு மக்களுக்கு Dhava செய்யற வேலை இப்ப அதுக்கு இதுக்கு நேரத்தை பங்கு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். முழுசாவே அதுக்கு நம்ம நேரத்தை வந்து அதிகமா பயன்படுத்திக்கிறோம். அவ்வளவுதான். கண்டிஷனா போகாது. வேற வேற வேலைகள் மூவினுக்கு இருந்துட்டே இருக்கு.
இப்போ வந்து சிறுவர் சிறு வயசு குழந்தைகளை எல்லாம் வந்து அவங்க முன்னாடியே வந்து அவங்க அவங்களோட தாய்மார் தாய்மார்களை அவங்க சொந்தக்காரங்க அக்கா தங்கச்சி எல்லாத்தையுமே வந்து கற்பழிச்சாங்க. கற்பழிச்சு சாவடிக்கவும் செஞ்சாங்க. இதெல்லாம் பார்த்தப்ப அவங்களோட சுச்சுவேஷன் எப்படி இருக்கும், அவங்களோட எண்ணங்கள் எப்படி தோணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கர்ப்பிணி பெண்ணோட வயிற்றுல உள்ள சிசுவை வந்து அவங்களோட சூழாயுதத்தால குத்தி வந்து நெருப்புல எரிச்சாங்க. இதெல்லாம் கேட்கிறப்பவே நமக்கு இந்த அளவுக்கு வந்து மனசு வந்து வேதனையா இருக்கு. இப்ப அவங்க நேரடியா பார்த்தவங்க எல்லாம் இந்த அளவுக்கு வந்து அவங்களோட எண்ணங்கள்லாம் எப்படி தோணும். அப்புறம் வந்து இந்த ஒருத்தர் தாலிபான் ஒரு எழுபத்தி நாலு வயசு ஒருத்தர், தாலிப் எழுபத்தஞ்சு வயசு ஆலிப் ஆலிப் பாய் அவங்க ஃபேமிலியை பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபேமிலி.
எழுபத்தஞ்சு வயசு காலி காலி
அவங்க அவங்க கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு முப்பது பேராச்சும் இருந்திருப்பாங்க ஃபேமிலி, பெரிய ஃபேமிலி. அவங்க மிஞ்சினது ரெண்டு பேர், ஒரு பேரனும் அவரும் தான் மிஞ்சினாங்க. இப்ப இவங்களோட எண்ணங்கள்லாம் எப்படி இருக்கும்? இப்போ வந்து Islam த்தின் அடிப்படையில வந்து இவங்க வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு, Islam த்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்து அவங்க செயல்படணும்னு இருக்கக்குள்ள இப்போ இவங்க வந்து செயல்படுறது வந்து எப்படி செயல்படுவாங்க? மனசு ஆறுமா? இந்த மாதிரி செய்யறது வந்து மனசு ஆறுமா? இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தாக்கா எப்பதான் அவங்களுக்கு தடை வைக்கிறது? அவங்க அதாவது இந்த மாதிரி செய்யறவங்களுக்கு வந்து எதிர்ப்பு எப்பதான் நம்ம வந்து செய்யறது?
அப்படின்னு கேட்குறீங்க.
ஆஹ்
அந்த கேள்வி தொடர்ந்து அதே அதே கேள்வி தான் அதுவும். இப்ப தமிழ்நாடு சொத்து பூமிலாம் சொல்லியிருக்கிறீங்க, சவுதி கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு எவ்வளவு பரவாயில்லன்னு சொன்னீங்க. இன்னைக்கு நம்ம முகத்தை பார்த்துட்டு இவன் ஒரு முஸ்லீம், இவன் வந்து தீவிரவாதி நினைக்கக்கூடிய அளவுக்கு கூட பேசிட்டு இருக்கிறாங்க. பஸ்ல ரோட்ல நிறைய சம்பவம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது விட்டாக்கா பெருகி போயிடும். இது எப்ப தடுத்து நிறுத்துறது, எப்படி தடுத்து நிறுத்துறது?
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ இவங்களே சொல்றாங்க, இது குஜராத்ல நடந்தது வந்து ஒரு ஒரு இந்த முன்னு எப்படி சொல்றது,
வெள்ளோட்டம் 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 முன்னோட்டம்
ஆஹ் வெள்ளோட்டம் சொல்றோம். இப்போ இந்த அரசியலுக்கு வந்து அதாவது இந்த அராஜக அரசியல் ஆஹ் எல்லா கருத்து பத்திரிகை ஒரு சில பத்திரிகை போட்டிருக்கு வந்து இது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டின் நான் செய்தி நாயகன் சொல்லிட்டு மோடியை போட்டிருக்கு.
அடுத்த திசையில பயன்படுத்தணும் சொல்றாங்க. ஆமா ம் ஆமா ஆமா.
அந்த அராஜகம் அந்த அராஜகம் செய்யக்கூடிய செய்யறதுக்கு காரணமா இருந்தவர் அவர் தான். இப்படி இருக்கக்குள்ள இவர் எப்படி எதிர்க்கிறது எதிர்க்கிறது அப்ப அந்த குழந்தைகளோட எண்ணங்கள் எப்படி இருக்கும்? இவ்வளவு விஷயங்கள் நடந்தது.
அதாவது இல்ல, நீங்க சொல்லக்கூடியதெல்லாம் வந்து நூறு சதவீதம் அவர்களை விட நம்ம ரொம்ப பாதிக்கிற விஷயம். அந்த குழந்தையை பாதிச்சு இல்லையோ, அந்த செய்தியை கேட்கிற நமக்கு ஏற்பட்ட பாதிப்புகளே அவ்வளவு இருக்குது. நம்மளுக்கு கொஞ்சம் சோறு திங்க முடியல. அன்னைக்கு நம்ம அழுக மணிக்கு உட்கார்ந்துட்டு போனாங்கல்ல, உணர்வுல உட்கார்ந்து எழுதும் பொழுது அப்படியே அப்செட் ஆகி போயிடும். அது அதுதான் நமக்கு செய்ய முடிஞ்சதுன்னு செய்யறோம்னு வைங்களேன். அப்ப அது அதெல்லாம் வந்துட்டு அவங்க நியாயப்படுத்திட்டு இருக்கோம், அது ஒண்ணும் இல்லைன்னு அரசியப்படுத்தலாம் போக முடியாது. அதுக்காக கண்ணீர் வந்து எல்லாம் செய்யணும். ஆனால் அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஆய்வு பண்றதா இருந்தா மார்க்கத்துக்கு ஒடியாந்துடணும். அது நடந்ததெல்லாம் வந்து மன்னிக்க முடியாத குற்றம், நமக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு ஒண்ணுமே இல்லை. அடுத்தபடியான தீர்வு என்னன்னு வரும்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழி சொல்றாங்க. என்ன தெரியுமா? இந்த மாறி ஓநாய்களாக மாறிவிட்ட பொழுது அப்படிப்பட்ட இடத்துல வாழ்வதற்கு நமக்கு மார்க்கம் தடை செய்யுது. எந்த அளவுக்கு தடை செய்யுதுன்னு கேட்டா, அவர்களுக்கு மத்தியில இருந்து நீங்கள் வணக்கம் புரிந்தால் வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்றாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த எங்க அடி வாங்கியிருக்காங்க நீங்க பாத்தீங்கன்னா, அவர்கள் ரொம்ப மெஜாரிட்டியா இருக்கிற இடத்துல இவன் போய் பத்து கூட கட்டிட்டு உட்கார்ந்துருக்கான். அவன் பத்தாயிரம் பேர் இருக்கிறான். பத்தாயிரம் பேர்ல ஐயாயிரம் பேருக்கு மேல வெறி பிடிச்சவனா இருக்கிறான். அப்படிப்பட்டவர்கள் இருக்கிற ஒரு இடத்துல பத்து பேர் போய் வாழ்வதற்கு Islam த்தில் அனுமதி இருக்கிறதா? அனுமதி இல்லை. அப்ப அவங்களுக்கு அந்த அனுமதி இல்லைங்கிற சட்டம் மார்க்க அறிஞர்கள் அவர்கள் சொல்லிக் கொடுக்கல. அதாவது நடந்ததுக்கு என்ன செய்யணும்னா யாராலும் என்ன செய்யலாதுங்க. நான் என்னை கொன்னுட்டா நான் என்ன செய்யணும், கொண்டது கொண்டதுதான். நாளைக்கு நடக்காம இருக்கிற பத்தான் இப்ப நம்ம யோசிக்கணுமே தவிர, நடந்ததை வந்து நான் போய் கொலை கேஸ் சொல்லிடுவோம். நமக்கு அந்த குழந்தையுடைய தகப்பா தாயை வந்து நம்ம ஏதாவது செஞ்சிட முடியுமா, காப்பாற்றிட முடியும்? நமக்கு முடியாது. அப்ப